இப்ப இருக்கிறது மேல உனக்கு வெறுப்பு வரணும்னா இன்னொன்னு மேல ஆசை வரணும். அது வந்தாதான் இது போகும். எது மேல ஆசை வரணும் தெரியுமா? உனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த சரீரத்தின் மேல உனக்கு ஆசை வந்து நீ காத்திருக்க தொடங்கினாதான் இந்த சரீரத்தின் மேல உங்களுக்கு வெறுப்பு வரும். இது மேல இருக்கிறதான அந்த வெறி போகும். இந்த வாஞ்ச இருக்குல்ல, அப்படியே இது மேல ஒரு வெறுப்பு. இதெல்லாம் எப்போ உனக்கு உடையும் தெரியுமா? இதெல்லாம் உடைஞ்சு அதல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தை அவன் நாடினான். இன்னொன்னு இருக்கு, இது எல்லாத்த விட லட்சம் மடங்கு கோடி மடங்கு மகத்துவமானது. ஒரு 80 வருஷத்துல அழியிற இதுவே இப்படி இருக்கும்னா, அதுவும் அழிய போற பூமியில இருக்கிற மண்ணுல செய்யப்பட்டது. ஜஸ்ட் மண்ணுல செய்யப்பட்டது. நீங்களே எடுத்துக்கோங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தட்டு பீங்கான்ல செஞ்சிருப்பாங்க, ஒரு கப் அண்ட் சாசர் பீங்கான்ல செஞ்சிருப்பாங்க, அழகா டெக்கரேட் பண்ணிருப்பாங்க. அதை அப்படியே கொண்டு வந்து முன்னாடி வைப்பாங்க, பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். நீங்க என்னதான் செஞ்சாலும் அதை கொண்டு போய் பேங்க் லாக்கர்ல அடமானம் வைக்க முடியாது. உங்ககிட்ட இருக்கிறது என்ன காஸ்ட்லியா வேணா இருக்கட்டும், அதுக்கு மதிப்பு இருக்காது. ஒரு நாள் அப்படியே யோசிச்சு பாருங்க, இந்த பீங்கான் தட்டுக்கு பதிலா உங்க வீட்டுக்குள்ள ஒரு லாக்கர்ல ஒரு அரை சவரன்ல மோதிரம் இருக்கு, அதுக்கு இருக்கிற மரியாதையே வேற தானே. அதுக்கு ஒரு மரியாதை. இது பீங்கான் அழகு, டெக்கரேட்டிவ், என்ன வேணா இருக்கட்டும். இது அரை சவரன் பியூர் கோல்டு, அதுல ஒரு பேட்டினம் வச்சிருக்காங்க, முத்து வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அதுக்குரிய மரியாதையா தனி. அதே மாதிரி தான் நீங்க இந்த பூமியில இருக்கிற எவ்வளவு மேன்மையா உங்க சரீரத்தை வச்சிருந்தாலும், எவ்வளவு டெக்கரேட்டிவா வச்சிருந்தாலும், என்ன பண்ணாலும் ஒரு நாள் இது மரியாதை இல்லாமல் போகும். உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்துமாக்கு தான் மரியாதை. அதுக்கே நீங்கள் இவ்வளவு பிரயாசப்படுவீர்கள் என்று சொன்னால், அழியாத நாட்டிலே, நித்திய ஜீவன் உள்ள நாட்டிலே நித்தியமாய் இருக்கிற ஒரு சரீரம் மண்ணிலே செய்யப்பட்டது அல்ல, அது கர்த்தருடைய வார்த்தையினாலே ஆவியினாலே செய்யப்பட்ட ஒரு மகிமையின் சரீரம். அந்த சரீரத்துக்கு நீங்க எப்படி காத்திருக்கணும்?